இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா பேளுக்குறிச்சி மளிகை சந்தையில் தாங்க இருக்கோம். லாக்டவுனுக்கு பிறகு 2021 வருடம் ஒரு முறை நடக்கும் பேளுக்குறிச்சி மளிகை சந்தை இந்த வருடம் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. மளிகை பொருள் வாங்க தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து பகுதிகளிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வாரம் இரண்டாவது வாரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கூட்டம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் அதிகமாகவே இருக்குது. இன்னும் கடந்த ஒரு 4-5 வாரங்களுக்கு தொடர்ந்து இந்த சந்தை நடைபெறும். இப்போ இந்த சந்தைக்கு வரணும் அப்படின்னா ராசிபுரம் டு நாமக்கல், அதே மாதிரி நாமக்கல் டு ராசிபுரம் போகிற வழி இடையில தான் பேளுக்குறிச்சி சந்தை அமைஞ்சிருக்கு. இப்போ கரூர், மணப்பாறை, திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் நாமக்கல் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு நாமக்கல் டு ராசிபுரம் பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா இடையில பேளுக்குறிச்சி சந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னாவே இறக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் அரூர், ஊத்தங்கரை இந்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து ராசிபுரம் வந்துட்டு ராசிபுரம் டு நாமக்கல் போகிற வழியில் வந்த பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா பேளுக்குறிச்சி சந்தையிலே இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டிய தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டிலே இறக்கி விட்டாங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக சந்தை தாங்க. நீங்கள் அந்த சந்தையில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்துக்கு உள்ளவங்களும் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த சந்தையை ஒரு டைம் நீங்கள் வந்து பாருங்கள். இன்னும் கடந்த ஒரு 4-5 வாரங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து இந்த சந்தை நடைபெறும். அதே மாதிரி இப்போது சந்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேன் எடுத்துக்கிட்டு வராங்க, பஸ்லேயே வராங்க எல்லா பகுதியிலிருந்து.